கோயிலும் ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி இருக்குது.
ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு.
பழங்காலத்தில் இதுக்கு மட்டும் இல்லை புத்தகம் மேலே கொட்டக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் அம்படி தூரத்துக்கு தள்ளி நின்று தான் சாமி தரிசனம் செய்யணும். பக்கத்தில் வரவே கூடாது, வரக்கூடாது.
பக்கத்தில்
இந்த கருத்து.
கரெக்டாக எட்டு நாள் தான் வேணும்னா எட்டு நாளில் வந்து எட்டு நாளில் பதில் கிடச்சிச்சு.
எட்டு நாள்ல நடந்திருக்கு,
அடுத்து முப்பதாம் நாளுக்குள்ள முடிக்கணும், முப்பதாம் நாளுக்குள்ள முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு.
அதனால என்ன பிரச்சனைனாலும் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் நடக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தூண்டி கருப்பசுவாமி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு வருஷம் ரொம்ப பழமையான கோயில். அது மட்டும் இல்லாமல் பொன்னர் சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மன்னர்கள் இருந்திருக்காங்க. அந்த மன்னர்களுக்கு குலதெய்வமாக இந்த தூண்டி கருப்பசுவாமி கோயில் இருந்திருக்குங்க. இக்கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் வளநாடுங்கிற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள் கிராம தெய்வங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊரை சுற்றி பார்த்தீங்கன்னா கிராம தெய்வங்கள் வழிபாடு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா முனி, கருப்பு, ஐயனார்னு சொல்லிட்டு நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளியூர் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மக்கள் வராங்க. கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. தூண்டி கருப்பசாமி கோயில் செல்லும் வழி.
கோவில் வந்துட்டோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இங்கே பார்த்துங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக வளநாடு தூண்டி கருப்புசாமி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்காங்க. அது இல்லாமல் கார்த்திகை மாதம் இது. இங்கே பாருங்கள், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மலைக்கு கீழே தாங்க இருக்குது. அது இல்லாமல் இந்த மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், வெளிநாட்டிலேருந்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறையால் வைக்கப்பட்டுள்ள போர்டு தாங்க இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு நீங்கள் வரதுனால இந்த கோயிலுக்கு நீங்கள் என்ன நினச்சிட்டு வரீங்களோ அது கண்டிப்பாக எல்லாமே நடக்குங்க. அப்படி நிறைவேறிச்சுன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடா வெட்டி சமைச்சு போடுவாங்க. சில பேர் வந்து வேல் வேல் ஊனிட்டு போவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கை கொடுத்துட்டு போவாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல்கள் இருக்குங்க. சரிங்களா? அது எல்லாத்தையும் நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் அர்ச்சனை வாங்கிட்டு போகிறோம் சாமிக்கு வழிபட. இந்த கோயிலில் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு அம்சமே அதுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் வளநாடு ஒரு ஊர்ல உள்ள தூண்டி கருப்பு சாமிக்கு தான் வந்திருக்கோம். இந்த சாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தியானவருங்க. நம்ம மாசி பிறன கருப்பு நம்ம சாமி கொல்லிமலை இருக்குங்களா, அதோட ரொம்ப ஒரு பக்தியை வாய்ந்த ஒரு சிவ சாமி தான். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மதில் சுவர்களாம் இல்லை, கோபுரம் கிடையாது. இந்த கோயிலுக்குள்ள மதில் சுவர்கள் பார்த்தீங்கன்னா இங்குள்ள வேர்கள் தாங்க. இங்கே வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வேண்டுதல் கிடையாதுங்க, நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெண்களே வந்து பார்த்தீங்கன்னா சாமி முன்னாடி போகக்கூடாது, ஐம்பது அடி தூரத்தில் நின்று தான் பெண்களை வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேண்டுதல்கள் இல்லாமல் நிறைய வேண்டுதல் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் கோயிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். அதுமாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். தூண்டி கருப்பசாமி கோயில் காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரையும். மறக்காமல் தயவு செய்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த கோயில் வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. நான் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், கோவிலுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வேலை சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் என்றைக்குமே குறையாதுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேயும் மாசி மாதத்துலையும் நீங்கள் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ரொம்ப சிறப்பம்சமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வேல்லாம் எதுக்கு சொறி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கோயிலுக்கு வந்து அவங்க வேண்டுதல் நிறைவேறிட்டுனா அவங்க ஊர் அவங்க பேர் ஊர் சார்பாக வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொருத்தர் பேர் வச்சுருக்காங்க. சந்திரசேகர் வள்ளி குடும்பத்தார் சொரியம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நிறைய பேர் இங்கே இருங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேல்கள் இருக்குது. இங்கேயும் பேர்லாம் போட்டிருக்கு, பேர்லாம் எழுதியிருக்கு. இங்கே பாருங்க, அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா இந்த மாதிரி வேல் வைப்பாங்க இந்த கோயிலில். இந்த கருப்பசாமி கோயில் மாதிரி நீங்கள் எங்கேயுமே தமிழ்நாட்டில் பார்த்துருக்கவே முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப சக்தியானவருங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா கோயிலோட ஒரு திருஷ்டிக்கு அது மாதிரி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்க, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் தள்ளி நின்று தான் சாமியை வழிபடணுமா. இருங்க, போர்டெலாம் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே சாமி பக்கத்தில் போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் தூண்டி கருப்பண்ண சாமி இருக்காங்க. எல்லாரும் வாங்க, நம்ம தூண்டி கருப்பு சாமியை வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், தூண்டி கருப்பு சாமி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சக்தியானவருங்க. கரெக்டாக நம்ம பூஜை நடக்கிற டைமுக்கு தான் கரெக்டாக வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம தூண்டி கருப்பண்ணசாமி வ வலம் வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கருப்புசாமி கோயிலை நான் இப்போ தான் பார்க்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஏதாவது கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹாய் கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான வேல்கள் ஊனப்பட்டிருக்கு இந்த கோயிலை சுற்றி. நான் கேட்டேன், இந்த வேல்கள்லாம் ஏன் ஊனப்பட்டிருக்குன்னு நம்ம இந்த ஊர் பொதுமக்கள்கிட்டே கேட்டேன். நான் கேட்டதுக்கு அவங்க ஆசைகள், அவங்க வேண்டுதல்கள் இதெல்லாம் நிறைவேற்றப்பட்டனால தான் இங்கே பல லட்சக்கணக்க வேல்கள் ஊனப்பட்டிருக்கு. அப்படிங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேற்றப்படப்பட அவங்கவுங்க ஆசைக்கு உட்பட ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வராங்க. பல பேர் வேல்கள் ஊன்றாங்க, பல பேர் சிலைகள் வச்சு வழிபடுறாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்குது. சில பேர் வந்து வேல் சொறி வைக்கிறாங்க, சில பேர் சிலையை செஞ்சு வைக்கிறாங்க. அந்த சிலைகள் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், மு முள் செருப்புன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து இது ஒரு காணிக்கை தான், இது ஒரு வேண்டுதல் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வச்சு நம்ம நடந்து போயிட்டு நம்ம தூண்டி கருப்பை வழிபட்டால் அந்த வேண்டுதலை நிறைவேறும். வேண்டுதல்கள்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இங்கே ஒரு சில வேண்டுதல் கிடையாதுங்க, நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்க காட்டுக்கு நடுவில், அதுவும் மலைக்கு கீழே இவ்வளோ சக்தியான கருப்பு சாமி இருக்கிறது மக்களுக்குன்னு நிறைய பேருக்கு தெரியலங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தூண்டி கருப்பு சாமியை பார்த்து காமிச்சிருப்பேன். சிவலிங்கம் மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம சின்னதாக இருக்கிற சாமிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தியும் அதிகம், வரலாறும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை பிறக்கிறதுக்காக தொட்டி கட்டுவாங்க. இங்கே வந்து தொட்டி கட்டுனீங்கன்னா குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. அதை அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ குழந்தை தொட்டில்கள்னு. குழந்தை பிறக்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த கோயிலுக்கு வந்து நம்ம தூண்டி கருப்பசாமியை மனமுருகி வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்க. ஏன்னா ரொம்ப சக்தியானவருங்க தூண்டி கருப்பு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தீபம் ஏற்றி வழிபடுற இடம். உங்களுக்கு ஏதாச்சும் காணிக்கை இருந்தால் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுறதுக்காக ஒரு இடம் தான் அது. இல்லாமல் நம்ம கோயிலெலாம் போனால் நம்ம கொடிமரம்னு சொல்லுவாங்கள்ல, கோயிலில் கொடிமரம் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலு தான். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு உழுது கும்பிடுவாங்க. இந்த கோயிலோட வரலாறு சொல்கிறதுக்கு நம்ம அர்ச்சகரனை வெயிட் பண்ணுறாங்க. நம்ம அர்ச்சகரனை பேசுகிறத கேட்போம். கோயில் பற்றி இந்த கோயிலோட அர்ச்சகர் அண்ணா இருக்காங்க, அவங்கள்ட்ட என்னென்ன சிறப்புகள் இருக்குது, யார் யாரெல்லாம் இங்கே வரலான்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட கேட்டு பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் ஜெய்சங்கர்.
உங்கள் பேர் என்ன? ஜெய்சங்கர் அண்ணா.
முன்னோர்கள் பாரம்பரியமாக பாட்டா முப்பாட்டாங்களாம் என்ன சொல்லி வளர்த்துருக்காங்களோ அதன்படி தான் விஷயம் நமக்கு தெரியும். நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கையின்படி அவங்க சொல்லிக் கொடுத்தபடி பார்த்தோம்னா வளநாடு பொன்னசங்கர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அண்ணன்மார் சுவாமிகள், அவங்களுக்கு இது குலதெய்வம் அப்படின்ற மாதிரி நம்பப்பட்டு வருது இன்னைக்கு வரைக்கும்.
பொன்னர் சங்கர் அவங்களுக்கு குலதெய்வம்.
ஆமாம், அண்ணன்மார் சுவாமிகளுக்கு. ஸோ அவங்க வாழ்ந்த பீரியட்னு பார்க்குறப்ப வந்து சோழாஸ் பீரியட் தான். சோழர்கள் வாழ்ந்த காலத்துலேயே சோழர்களுக்கு கப்பங்கட்டா மருத்துவங்க தான் பொன்னர் சங்கர். அப்படி பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க தான் அவங்க எல்லோருமே.
பொன்னர் சங்கர்.
அப்போ அதை பேஸாக வச்சு பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப இந்த கோயிலும் ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து இருக்குது, பழங்காலத்தில்.
ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு.
ஆமாம். இதுக்கு நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் கோபுரம் கட்டக்கூடாது, அது கடவுளுக்கு எந்த விதமான அனுமதி கிடையாது. இங்கே வந்து கடவுள் பொறுத்த வரைக்கும் இவர் வெயிலுக்கு காயணும், மழைக்கு நனையணும்.
ஓகே.
இந்த ஃபாரஸ்ட்டாக ரொம்ப அமைதியாக இருக்கணும். நம்ம கோயிலில் கொட்டும் மேலும் கொட்டக்கூடாது.
அமைதியாக ஓகேங்க.
அதே மாதிரி பெண்கள் அம்படி தூரத்துக்கு தள்ளி நின்று தான் சாமி தரிசனம் செய்யணும், பக்கத்தில் வரவே கூடாது, வரக்கூடாது.
பக்கத்தில் வரையக்கூடாது.
இந்த கரு தூண்டி கற்பனை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் கர்ப்பகிரகத்தை சுற்றணும், பெண்களுக்கு சுற்றுறதுக்கு அனுமதி கிடையாது.
உண்மை கிடையாது.
சுற்றுனாங்கன்னா பக்கத்தில் வந்துடுவாங்க. அந்த காரணத்துக்கு அனுமதி இல்லை.
என்னென்ன வேண்டுதல்லாம் இருக்குங்க நிறைய?
இங்கே வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீதி கேட்டு வரவங்க ரொம்ப அதிகம் இந்த கோயிலுக்கு.
எப்படிப்பட்ட மக்கள்லாம் நீதி கேட்டு வருவாங்க? ஓகேண்ணா.
தூண்டி கருப்பன்ட்ட நீதி கேட்டு வரவங்க ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய நேரத்தை பாதிக்கப்பட்டவங்க வந்து நின்று கண்ணீர் விட்டு அழுது, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய பாதிப்புக்கு நீதி வேணும், மனுஷங்களால் நீதி கொடுக்க முடியலை, இறைவனே சரணாகதி அவனை தேடி வந்திருக்கேன், நீதி கொடுறான்னு கேட்பாங்க.
நீதி
அப்படி வர்றவங்களுக்கு நீதி கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்க கையால் அவங்க சந்தோஷமா அந்த நீதியினுடைய வெளிப்பாடாக ஒரு வேல் அடிச்சுட்டு போவாங்க.
வேணும்.
அப்படி வந்து தான் இங்கே இருக்க லட்சக்கணக்கான அத்தனை பேருமே இப்படியா குழந்தை வரம் கேட்டு வர்றவங்க வருவாங்க.
வேத்துகள் குழந்தை வராங்க.
பொருளாதார முன்னேற்றத்துக்காகவும் குடும்ப அமைதிக்காகவும் நிறைய விஷயங்களுக்காக மக்கள் வர ஆரம்பிச்சாங்க.
நிறைய விஷயம்.
பட் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் இருக்கிற வேலை சுற்றி பாருங்க.
ஓகே.
இங்கே இருக்கிற எந்த ஒரு வேலுமே சும்மா சாதாரணமாக வந்ததில்லை.
ஆமாண்ணா. சாதாரணம். ஆமாம்.
ஒவ்வொரு மக்களுக்கு பின்னாடியும் அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய தேவை, அவங்க கேட்டது கிடச்சிரும்.
கண்டிப்பாங்க. தேவைகள்.
அப்படி கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாட்டோட தான் இங்கே வந்து வேல் அடிச்சுட்டு போகிறாங்க.
நான் வரும்போது பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டுலேருந்து தான் வந்து ஆளுங்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
எல்லாருமே வராங்க. இங்கே சிங்கப்பூர்லேருந்து ஆள் வருவாங்க, மலேசியாவிலேருந்து வருவாங்க, சுற்றி எல்லா நாடுகள்லேருந்து மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சிங்கப்பூர், மலேசியாவில் ஆ வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த கோயிலுக்குன்னு தனியாக மலேசியாவில் பெரிய மக்களே இருக்காங்க, கூட்டமே இருக்குது, தனியாக இருக்குது.
மக்கள் இருக்காங்க. ஆ
நம்ம கோயிலோட சிறப்பு அங்கே வரையும் இருக்குன்னா சந்தோஷப்படுற விஷயம்தான்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
கடைசி வரையும் இதை மக்கள் கையாலேயே பாதுகாக்கணுங்கிறது, மக்கள் கையால் மக்களோட இருக்கணும்.
மக்களை பாதுகாக்கணும்னு வரக்கூடாது.
இது இந்த ஃபாரஸ்ட் பொறுத்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்குது.
கண்டிப்பாக. ரிசர்வ் சென்ட்ரல்
ஸோ ஆறு மணிக்கு மேலே நம்ம கோயிலுக்கு வர முடியாது.
ஆறு மணிக்கு
மேக்ஸிமம் ஆறு டு ஆறு தான் இங்கே அலோ. ஒரு maximum six thirty seven o'clock வரை நாங்கள் இருக்கலாம் மக்கள் வராங்கன்ற பட்சத்தில். அதுக்கு மேலே நைட்டில் இங்கே யாரும் ஸ்டே பண்ண அனுமதி தர மாட்டாங்க.
ஸ்டே பண்ண அனுமதி கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க, இந்த கோயிலோட வரலாறு என்ன, இந்த சிறப்பம்சம் என்ன, வரலாறு என்னன்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கோயில் நான் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு சொல்லி தான் வந்தோம். சரிங்களா? மக்கள் அனைவரும் எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, வழிபடுங்க. ஏன்னா இப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயில் க கருப்புசாமி இருக்காங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு. எல்லாமே கண்டிப்பாக வாங்க. இதுவரை தகவல் கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.
நம்ம தூண்டி கருப்புசாமியை வழிபட்டுட்டு இங்கே வந்தால் இந்த கருப்புசாமி பேர் பார்த்தீங்கன்னா முன்னோடி கருப்புசாமி. நீங்கள் மடி காணிக்கை வச்சு வேண்டிக்கிட்டிங்கன்னா இந்த கருப்புசாமி அதை நிறைவேற்றி தருவார். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மக்கள் எல்லாமே கையில் கயிறு கட்டிகிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா கயிறு கட்டிகிட்டு இருக்கான். அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கையில் கயிறு கட்டிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலோ, மது அருந்துறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்திக்கிட்டு இருந்தா இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மது அருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி கருப்பு முன்னாடி கயிறு கட்டினா அந்த மது வந்து பார்த்தீங்கன்னா தொடவே மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க. ஏன்னா இந்த கோயிலில் நீங்கள் கயிறு கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பு கட்டுறது அந்த அளவுக்கு ஒரு சமமானதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ காசு கீழே எடுக்கிறேன்னு. இங்கே பாருங்கள் காசு வெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எந்த விஷயத்தை நினச்சி நம்ம காசு வெட்டி போகிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ரொம்ப சக்தியானவருங்க தூண்டி கருப்பு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், வேண்டுதல்கள் நிறைய வேண்டுதல்கள் இருக்குங்க அந்த கோயிலில். கோயில் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா மக்கள் கூட்டம் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் கூட அந்த கோயிலுக்கு வந்து மக்கள் கூட்டம் குறைஞ்சதே கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லைங்க, நம்ம அர்ச்சகர் அண்ணன் சொல்லியிருப்பாங்க, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் தள்ளி நின்று தான் பார்த்தீங்கன்னா வந்து வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரமோ எதுவும் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு காட்டுப்பகுதி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே இந்த கோயிலில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தாங்க இது, சரிங்களா? நான் ஃபுல்லு காமிச்சிருப்பேன், உங்களுக்கு இன்னும் ஓரளவு காட்டுறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அதாவது இந்த தப்பு பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு வெட்டு, அதாவது காசு வெட்டி போடுறது பிரச்சனை இருக்குது, நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இங்கே வந்து காசு வெட்டி போட்டால் அது எல்லாமே சரியாயிரும், சரிங்களா? ஃபுல்லாக ஃபுல்லாக வாங்கண்ணா, அப்படியே இந்த ஃபுல்லாக வேல்கள் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பல பேருக்கு கருப்பு சாமி தான் பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக இருப்பாங்க. இந்த கோயிலில் தூண்டி கருப்பு, முன்னோடி கருப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு கருப்பு சாமி இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடுவில் இருக்காங்க. காட்டுக்கு நடுவில் இருக்கிற கருப்பு சாமி கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பற்றி இந்த ஊர்க்காரர், அது இல்லாமல் இந்த கோயிலுக்கு நிறைய தடவை அந்த அண்ணன் வந்திருக்காங்க. அந்த அண்ணன் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வேண்டுதல் எல்லாமே நடந்திருக்கு. அதை பற்றி அண்ணனோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட கேட்டு வைப்போம். வணக்கங்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம் வணக்கங்க. ஆ, என் பேர் சரவண பெருமாள்.
சரவண பெருமாளா?
ஆமாம், நான் இந்த ஊர் பக்கத்து திண்டுக்கல் மாவட்டம்.
சரிங்கண்ணே.
நான் இந்த கோயிலுக்கு அடிக்கொருக்கா வருவேன்.
சரிண்ணே.
நம்ம கோயிலில் வந்து இங்கே தூண்டி கருப்புசாமி கோயிலில் என்ன வேண்டிக்கிட்டாலும் வேண்டுதல் எல்லாமே நடக்கும்.
நடக்கும்.
குறிப்பிட்ட டைம் வச்சு வேண்டிக்கலாம். ஒரு வாரத்தில் நடக்கணும், பத்து நாளில் நடக்கணும், ஒரு மாதத்துல நடக்கணும், முப்பது நாள் நடக்கணும். என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே பலித்தமாகும், அப்படியே நடக்கும்.
ஆமாண்ணே. அப்படி நடக்குமா? நீங்கள் வேண்டி உங்களுக்கு எதாவது நடந்திருக்காண்ணே? இங்கே நடந்திருக்கா?
ஆ, நடந்திருக்கு. என் வேண்டுதல் வச்சிருக்கேன். எனக்கு இப்போ நான் வேண்டுதல் வச்சிருக்கேன்.
வேண்டுதல் வச்சுருக்கீங்க,
நானே வந்து எனக்கு வந்து இது பாப்புலர் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு மூலமாக சொல்லித்தான் வந்தாங்க.
ஃப்ரெண்டு மூலம் சொல்லிதாங்க.
ஒரு ஜோசியர் சொன்னார், இந்த கோயிலுக்கு போங்க நடக்கும்னாரு.
ஆ,
இங்கே வந்து நான் வேண்டினேன், வேண்டுங்க நல்லபடியாக நடந்துச்சு. கரெக்டாக எட்டு நாள் தான் வேண்டினேன்.
நடந்திருக்கு.
எட்டு நாளில் வந்து எட்டு நாளில் பதில் கிடச்சிச்சு.
எட்டு நாள்ல நடந்திருக்கு. ஆ,
அடுத்து முப்பதாம் நாளுக்குள்ளே முடியணும்னு முப்பது நாளுக்குள்ளே அது முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு.
அதனால் என்ன பிரச்சனைனாலும் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து தூண்டிக்கப்போட முடிஞ்ச உடனே வந்து வேண்டியதை செஞ்சுட்டு போயிடணும், திரும்ப செஞ்சுட்டு போயிடணும்.
தூண்டி கருப்பு அருள் வேண்டிய செஞ்சுட்டு போயிடணும், செஞ்சுட்டு போயிடணும்.
என்ன கடை வெட்டினாலும் வெட்டிடலாம். இல்லை மேக்ஸிமம் வேல் தான். இந்த வேல் பார்த்தீங்கன்னா சுற்றி இதே காம்பவுண்டே இதுதான்.
வேலு தான்.
இது ஃபுல்லாக ஃபுல்லாக காம்பவுண்ட் ஏரியா.
ஆமாண்ணே, ஃபுல்லும் பார்த்தீங்க காம்பவுண்டு மாதிரி ஃபுல்லும் வேலாக தான் இருக்குது.
இது ஃபுல்லாகவே காம்பவுண்டுக்கே வச்சுருக்காங்க.
ஆமாண்ணே, பில்டிங் கட்ட முடியாது, ஃபாரஸ்ட் ஏரியா,
இதெல்லாம் பில்டிங் கட்ட முடியாத ஏரியா. இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. ஃபாரஸ்ட்டுங்கிறதுனால இது யாரும் பில்டிங் கட்ட அப்ரூவல் கிடைக்காது.
அப்ரூவல் கிடைக்காது,
அதனால் இதை வந்து வேலா எல்லாத்தையும் வச்சு காம்பவுண்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க ஃபுல்லாக எல்லாமே.
காம்பவுண்ட் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இது கிட்டத்தட்ட ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை இருந்துக்கிட்டே இருக்கும் கோயில்.
மூணு தலை நாலு தலைமுறையாக இருந்திருக்கு.
சிறப்பாக இருக்கும்.
சிறப்பு.
நம்பி வரலாம். இந்த கோயில் நம்பினால் நடக்கும். கடவுளை நம்பினால் எல்லாமே நடக்கும், நல்லது நடக்கும், கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க வந்து வேண்டிட்டு போவாங்க, குழந்தை பிறக்கும். அதனால் வந்து தைரியமாக எல்லாம் நல்லா நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்க அண்ணன் சொல்லியிருப்பாங்க, அண்ணனோட வேண்டுதல் பார்த்தீங்கன்னா எட்டு நாள் நடந்திருக்கு, சரிங்களா? எட்டு நாள் நடந்து முப்பது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த விஷயமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ பக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் பார்த்தீங்கன்னா தூண்டி கருப்பு. கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, சரிங்களா? இவ்வளோ பக்தி வாய்ந்த கோயிலுக்கு நான் வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க, சரிங்களா? நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த வேல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய வேண்டுதல்கள்லாம் இருக்குது.
ஹாய் கைஸ், எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த கோயிலில் வந்து ரொம்ப வயசானவங்க இவங்கள மாரி ஆளுங்க தான் வருவாங்கன்னு பார்த்தேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இளைஞர் பட்டாளமாக இருக்கு. இவங்க எதுக்காக எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு நம்ம இவங்க கிட்ட கேட்கலாம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா கரூர்ண்ணே.
கரூர்ல.
கரூர்லேருந்து.
உள்ள நுழைஞ்சதும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, எல்லா கோயிலில் வந்து கோபுரம் கட்டி இது மாதிரி இருக்கும். இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் வேலால் எல்லாமே சுற்றி வரைக்கும் நல்லா இருக்குண்ணே. இது நடந்துச்சுன்னு வந்து நடக்குமா?
திருச்சி. திருச்சி தான்டா. நீங்கள் எந்த சைடு?
மன்னார்புரம். மன்னார்புரம் அதானே.
மன்னார்புரமா? உங்க நீங்கள் யார் மூலியமா வந்தீங்க?
ரெண்டு மூணு.
ஃப்ரெண்டு மூலியமா.
ஆமாங்க.
உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறி இங்கே வந்தீங்களாண்ணா, இல்லை
இல்லை, இப்போ தான் ஒரு ரெண்டாவது டைம் வரோம்.
ரெண்டாவது டைம் வரீங்களா?
எல்லா நிறைய கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஊருக்கு நடுவுல இது மாதிரி பெரிய பெரிய கோயில்லாம் இருக்கும்.
ம் ம்
இந்த ஒதுக்குப்புறமா இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ள இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு நினைச்சிட்டு நீங்க வந்தீங்களா, இல்ல இதுவும் ஒரு சிட்டிக்குள்ள தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு வந்தீங்களா?
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கேள்விப்படும் போது இது சிட்டி சிட்டிக்குள்ளே தான் இருக்கும் பார்த்தோம். அப்போ இப்போ வந்து பார்த்தா பெரிய மலங்காட்டுக்குள்ளே இருக்குது.
இந்த வேல்லாம் பத்தி எதுக்காக வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ கே படித்து பார்த்தோம். அப்போ வந்து எல்லா பிரார்த்தனை
இதை ஒவ்வொரு வேண்டுதலுக்காக அவங்க நிறைவேறுனால வச்சது.
சரி பண்ணி வச்சுருக்காங்க, வச்சுருக்காங்க.
கயிறு கட்டியிருக்காங்க, கயிறு கட்டுறாங்க. நானே ஒரு கயிறு கட்டியிருப்பேன். நான் போய் கேட்டதுக்கு, தம்பி சரக்கு கட்டுறவங்க சரக்கு அடிக்கிறவங்களாம் அங்கே போயிட்டு கட்டுங்கன்னாங்க. சாமி நான் சரக்கு சரக்கு அடித்தவங்களாம் இல்லை, வேண்டுறதுக்காக வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இங்கே கயிறு கட்டியிருக்கேன்.
கண்டிப்பாக நீங்களும் ஒரே ஒரு முறை மட்டும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. ஏன்னா அப்படி அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட கோயிலுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்த வரையும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு நான் கோயிலோட வரலாறு, கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள், அது இல்லாமல் அர்ச்சகர் எல்லாம் பேசு பேசுனதை பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நான் கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வெளியே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாமே ஒரு முறை வந்து வழிபடக்கூடிய ஒரு மிகவும் பக்தி வாய்ந்த கோயிலுங்க. சரிங்களா? நம்ம நிறைய கருப்பு கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் காட்டுக்கு நடுவில் இப்படிப்பட்ட ஒரு கருப்பு கோயில் நீங்கள் பார்க்குறது ரொம்பவே உங்களுக்கு ஒரு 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 எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஒரு பக்தி வாய்ந்த கோயிலுங்க. சரிங்களா? வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கருப்புலேயே பார்த்தீங்கன்னா உயர்ந்த கருப்பு மாசி பிரிண கருப்பு சாமி கொல்லிமலை. சரிங்களா? அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா இது காட்டுக்கு நடுவில் எனக்கு அமைதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சகர் அண்ணன் பேசுனது, ஊர் மக்கள் அண்ணன் பேசுனது, வயசு அண்ணன் வயசு பசங்க எல்லாம் பேசுனது கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வேண்டுதலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்குங்க. சரிங்களா? நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனால் இங்கே வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து வழிபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் தாங்க. சரிங்களா? கண்டிப்பாக எல்லாமே ஒரு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு அண்ணன் சாமி ஆடினாங்க. அதனால சாமி ஆனதை நான் உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். நான் மற்ற கோயிலில் சாமி ஆடுறது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு சாமி ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு வேலை எடுத்துக்கிட்டு என்னமோ கருப்பு சாமி ஆடி வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆடினாங்க. ஏன்னா அதை பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே புல்ல அரிச்சிருச்சுங்க. அதை நான் என்னடா உணர்வை எப்படி வெளிப்படுத்துன்னு தெரியல. ஆனால் வீடியோ எடுக்க பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுக்கக்கூடாதுப்பா இந்த சாமி ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சரிங்களா? Guys, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கோயில் வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நம்ம Sakthi TTR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய்.